பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை சந்தோஷத்துடன் முடிப்பீர்கள். தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறையும். தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடன் இருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை. கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் விட்டு கொடுப்பது இன்றைக்கு நல்லதை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. எல்லா விதமான ஆக்கப்பூர்வமான விஷயமும் ஜெயத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், ப்ரமோஷன், புதிய அறிமுகங்கள் அனுகூலத்தை தரும். அரசு துறையினர்களுக்கு அபிரிதமான ஏற்றத்தை தரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக போகக்கூடிய நல்ல காலகட்டம். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது அவர்களுக்கு ஏற்றவாறு மாறிக்கொள்வது நன்மை தரும். அவர்களுக்கே ஆலோசனை சொல்கிறேன் என்று போய் வம்பை கோபத்தை விலை கொடுத்து வாங்காமல் இருப்பது ஆச்சரியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் வெளியூர் பயணங்கள் அனுகூலத்தை தரும். ரொம்ப நாட்களுக்கு பிறகு சந்தோஷமும் தொழிலில் ஒரு நிம்மதியும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் ஆனந்தத்தையும் அதீதமான நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியம் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடோ பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. புதிய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் இனிமையாக செய்து முடிப்பீர்கள். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசி துலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். வாகனத்தில் சிறிது நிதானத்துடன் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். மருந்து மாத்திரைகளை தவறு விடுவதனால் தேவையில்லாத உடல் ரீதியாக ஒரு மனசோர்வு ஏற்படும். எங்கேயோ இருக்கிற கோபத்தை குடும்பத்தில் காட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? எங்கேயுமே கோபத்தை காட்டாமல் இருப்பதே புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவரிய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கலை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சி அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் அனுகூலமும் காணப்படும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுபவிரயம் இன்று குடும்பத்தில் ஏற்படுவது குடும்பத்தினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆத்ம ரீதியான நிம்மதி ஏற்படும். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடையின்றி எல்லா விஷயமும் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். ஞாபக மருதியால் தேவையில்லாத குழப்பம். பயணங்களில் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் புதிய அறிமுகத்திலும் கவனம். தேவையில்லாத சோம்பலோ தேவையில்லாத ஒரு மன வருத்தமோ உங்களை நிலைக்குலிய வைக்கும். எனவே குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து இன்று ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதே தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.